வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த எழுபத்தி ஐந்தாம் பகுதியில் இந்து மதம் காட்டும் அவதாரம் எனும் கோட்பாட்டை பற்றி அறிந்து கொண்டோம் ஒருவேளை நீங்கள் இந்த பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இந்த வாரமும் அவதாரம் பற்றி தொடர்வோம் முதற் இந்து மதம் தந்த ஆன்மீக மகாத்மாக்களில் மிகவும் முக்கியம் வாய்ந்தவர்களில் ஒருவராக ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் போற்றப்படுவது ஏன் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு மகாத்மா மாத்திரம் அல்ல அவர் ஒரு அவதார புருஷரும் கூட தனது நெருங்கிய பக்தர்களுக்கு தாம் ஒரு அவதாரம் என்பதை அவர் வெளிப்படுத்தியிருந்தார் இந்து மதத்தில் அவரை பெரிதும் போற்றுவதற்கான பல காரணிகள் உள்ளன அவற்றில் சிலவற்றை இங்கே சுருக்கமாக கேட்போம் அவர் வாழ்ந்த காலத்தில் அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு வரை நம்மை ஆண்டு கொண்டிருந்த ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்தின் காரணமாய் சனாதன தர்மம் மேற்கத்திய மற்றும் கிறிஸ்தவ மதத்தின் தாக்கத்தால் பெரிதும் பாதிப்படைந்திருந்தது அந்த சமயத்தில் நமது சனாதன தர்மத்துக்கு புத்துயிர் தந்த மகான்களில் அவர் முக்கியமான ஒருவராக இருந்தார் இந்து மதத்தில் உள்ள பன்முகப்பட்ட மார்க்கங்களும் அதாவது பக்தி மார்க்கம் ஞான மார்க்கம் யோக மார்க்கம் குண்டலினி யோகம் தாந்திரிகத்திலுள்ள வாமாச்சாரம் போன்ற எல்லாமே இறைவனை அடைவதற்கான வெவ்வேறு முறைமைகளே அவை எல்லாமே உண்மையானவையே என்று உலகத்துக்கு நிரூபிக்கும் ஓர் முன்னுதாரண புருஷராக அவர் வாழ்ந்து காட்டினார் அவரது அடிப்படை மனப்பாங்கிலும் ஆன்மீக ருச்சியிலும் அவர் ஒரு காளி உபாசகராகவே இருந்தார் அவரது ஆன்மீக சாதனா காலங்களின் தொடக்கத்தில் அவர் தட்சிணேஸ்வர் பவதாரிணி காளி கோவிலில் பூசாரியாக பொறுப்பேற்று தீவிரமான தவம் மேற்கொண்டார் காளியின் தரிசனம் தமக்கு கிடைக்காவிடில் தம் உயிரையே போக்கிக் கொள்ள வந்தபோது பவதாரிணி காளி அவர் முன் தோன்றி தரிசனம் தந்தார் அவருடன் உரையாடினாள் பின்னர் தேவி அவருள் ஐக்கியமானாள் அது முடிந்த பின் அவர் வங்காள வைணவ மார்க்கத்தை கடைபிடித்து ராதாகிருஷ்ண பக்தியில் தோய்ந்தார் ஸ்ரீகிருஷ்ணர் ராதை ஸ்ரீராமர் சீதாதேவி அனுமன் போன்ற பல தெய்வங்களின் தரிசனங்களை பெற்றார் இந்த கடவுள் வடிவங்கள் அனைத்தும் நிச்சயமாக தமக்குள்ளேயே இருப்பதை அவர் உணர்ந்தார் தோத்தாபுரி எனும் அத்வைத்த ஞானியின் சீடராக ஆகி நாம கடந்த இறைவனை தியானிக்கும் முறைமை பயின்று நான் நீ எனும் இரட்டையை கடந்து சச்சிதானந்த பிரம்மத்தில் ஒன்றாகிவிடும் நிர்விகல்ப சமாதி அனுபவத்தை பெற்றார் தீவிர நம்பிக்கையோடும் ஸ்ரத்தையோடும் ஏதேனும் ஒரு வழியை தேர்ந்தெடுத்து முழு மனதுடன் சாதனை செய்தால் அவ்வழிகளின் மூலம் எந்த ஒரு ஆன்மீக சாதகனும் பூரணத்துவத்தை அடைய முடியும் என்பதை அவர் தமது சொந்த அனுபவத்தின் வாயிலாக பறைசாற்றினார் அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் தாந்த்ரீக வாமாச்சார மார்க்கம் என்பது ரகசியமாக இருந்த ஓர் ஆன்மீக பாதையாக இருந்தது பலரும் தவறான நோக்கங்களுக்காக அந்த மார்க்கத்தை தேர்ந்தெடுக்கும் ஓர் நிலைமை வங்காளத்தில் காணப்பட்டது தன்னுள்ளேயே சிவசக்தி ஐக்கியத்தை அனுபவித்து அடைவதற்கான வழிமுறை என்கிற போர்வையில் நெருக்கமான ஆண் பெண் உறவோடு தொடர்புடைய சடங்குகளை செய்யவும் மீன் மது மாமிசம் இவற்றை கூடுதல் சுகிக்கவும் தந்திரம் வழிகோலியது ஸ்ரீ ராமகிருஷ்ணர் இந்த பாதையிலும் துணிந்து இறங்கினார் வயதில் மூத்த பெண் குருவான பைரவி பிராமணியின் நேரடி வழிகாட்டுதலின்படி தாந்திரிகத்தின் கடுமையான நடைமுறைகளை பயின்று சாதனைகள் செய்து மிக உயர்ந்த ஆன்மீக அனுபவத்தை பெற்றார் இந்த சுய அனுபவத்தின் அடிப்படையில் அவர் பலராலும் கண்டிக்கப்பட்ட வாமாச்சார வழி கூட கடவுளை அடைவதற்கான ஒரு பாதைதான் என்று அறிவித்தாலும் அதை தனது சீடர்களுக்கு ஒரு சாதனா மார்க்கமாக பரிந்துரைக்கவில்லை பெரும்பாலான மக்களுக்கு அந்த பாதையில் சென்று உயர்நிலையை அடைவதை விட வீழ்ச்சியடையவே வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக எச்சரித்தார் இந்து மதத்தின் பல்வேறு பாதைகள் மூலமும் இறை அனுபவத்தை ருசித்த அவர் இஸ்லாமின் சூஃபி மார்க்கம் மற்றும் கிறிஸ்தவ மத மார்க்கங்களிலும் சாதனைகள் செய்தார் அந்த பாதைகளும் கடவுளை அடைவதற்கு வழிவகுக்கும் என்பதை அவர் அனுபவப்பூர்வமாக உணர்ந்தார் இத்தகைய பல்வேறு வகைப்பட்ட சாதனா முறைகளின் மூலம் அறுதி உண்மையை உணர்ந்த அவர் எத்தனை மதங்களோ அத்தனை வழிகள் என்று அறிவித்தார் அவர் விஷ்ணுவின் பக்தர்களிடையே ஒரு வைணவராக இருந்தார் தேவியின் பக்தர்களுக்கு மத்தியில் ஒரு சாக்தராக இருந்தார் அவர் இயேசுவின் வழிபாட்டாளர்கள் மத்தியில் ஒரு கிறிஸ்தவராக இருந்தார் அத்வைதிகளுக்கு மத்தியில் அவர் ஒரு ஞானியாக இருந்தார் யோகிகளின் பார்வையில் அவரும் ஒரு யோகி வெவ்வேறு மாறுபட்ட மத நம்பிக்கை இஷ்ட தெய்வ நம்பிக்கை பல்வேறுபட்ட ஆன்மீக ருச்சிகள் இவற்றை சுமந்து கொண்டு ஆன்மீக வழிகாட்டலை நாடி அவரை சந்திக்கும் பேறு பெற்ற ஒவ்வொருவரும் அவர் தங்களுடையவர் என்று நினைக்கும் விதத்தில் அவரவர் பக்குவம் மனப்பாங்குக்கு ஏற்ப அவரவர் நம்பிக்கையை குலைக்காமல் எளிமையான ஆன்மீக உபதேசங்கள் தந்து அவர் வழிகாட்டினார் பெரும்பான்மை மக்களுக்கு ஏற்றது பக்தி மார்க்கமே என்றே அவர் உபதேசித்தார் அவரவர் தம் இஷ்ட தெய்வத்தை முழு மனதுடன் பக்தி செய்வதன் மூலமே பூரணத்துவம் அடைய முடியும் என்று அவர் முன்மொழிந்தார் தீவிர ஆன்மீக நாட்டத்தோடு கடவுளை அடைய முனையும் சாதகர்களுக்கு காமினி மற்றும் காஞ்சனப்பற்றுதான் அதாவது பெண் ஆசையும் பணத்தாசையும் தான் இரு பெரும் தடைகள் என்றார் அவர் இவ்விரண்டையும் கைவிடாமல் ஆன்மீக ரீதியில் வெற்றி பெறுவது ஒருபோதும் சாத்தியமில்லை என்று அவர் உறுதியாக ஒளிவு மறைவின்றி அலுக்காமல் உபதேசித்தார் அவர் பிள்ளை பருவத்தில் திண்ணை பள்ளிக்கூடத்தில் அடிப்படையாய் எழுதப் படிக்க கற்றதைத் தவிர மேற்கொண்டு வேறு ஒன்றும் படித்ததில்லை பரம எளிமையான கள்ளம் கபடம் இல்லாத ஓர் வங்காள கிராமத்து பிராமணர் அவர் அவர் பேசியதெல்லாம் சாமானிய கிராமத்து மக்கள் பேசும் எளிய வங்காள மொழி மட்டுமே அவர் தம் கையால் பணம் காசை நிஜமாகவே தொட முடியாத ஓர் நிலையில் பரிபூரண துறவியாக இருந்தார் நாளைக்கு என்று எதையும் சேர்த்து வைக்கும் மனோநிலை இல்லாதவராகவும் இருந்தார் தமது இருபத்தி நான்காவது வயதில் ஐந்து வயது சாரதையை அவர் மணந்தார் சாரதை வயதுக்கு வந்து தம் பதினெட்டாவது வயதில் கணவரோடு சேர்ந்து வாழ ராமகிருஷ்ணர் தங்கி வாழ்ந்த தட்சிணேஸ்வர கோயில் வளாகத்துக்கு வந்து சேர்ந்தார் அக்காலகட்டத்தில் ராமகிருஷ்ணரின் தாயாரும் அதே கோவில் வளாகத்திலிருந்த நக்கபத் எனும் வாத்திய மண்டபத்தில் தங்கி வாழ்ந்து வந்தார் ஒரு மனைவியாய் தம்மை நாடி வந்த சாரதையிடம் அவர் இந்த கோவிலில் உறையும் பவதாரிணி காளியும் இங்கே நக்கபத்தில் வாழும் என் தாயும் நீயும் ஒன்றே என்று சொல்லி அவளும் நக்கபத்தில் தங்கி வாழ ஏற்பாடு செய்தார் காம உணர்வும் உறவும் ஏதுமின்றி ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து ஓர் உயரிய ஆன்மீக வாழ்க்கை வாழ முடியும் என்கிற ஓர் அற்புதமான முன்னுதாரணத்தை உலகுக்கு தரும் விதத்தில் அவர்களது வாழ்க்கை அமைந்தது பனிரெண்டு ஆண்டு காலம் பல்வேறு ஆன்மீக மார்க்கங்களின் வழி சாதனைகள் செய்து இறை அனுபவத்தை எல்லா மார்க்கங்களின் வழியையும் அடைந்த ராமகிருஷ்ணர் உலகிற்கு உபதேசிக்க தயாரானார் ஆனால் சீடர்கள் எங்கே அவர் தமக்கான சீடர்களை அனுப்பி வைக்குமாறு அன்னை காளையிடம் அழுது பிரார்த்தித்தார் அப்போது ஒவ்வொருவராய் அவரது இளம் சீடர்கள் உலகியர் கல்வி படித்து அதே சமயம் ஆன்மீக சம்ஸ்காரங்களோடு இறைவனை தேடும் இளைஞர்கள் அவரை நாடி வர ஆரம்பித்தார்கள் அவ்வாறே இல்லற பக்தர்கள் பலரும் அவரை நாடி வந்தார்கள் மீடியாக்கள் ஏதுமில்லாத அக்காலத்தில் அவரது உள்வட்டத்து பக்தர்களும் சீடர்களுமாய் அவரை அவதார புருஷராக உணர்ந்து அடிபணிந்தவர்கள் சுமார் முப்பத்தி மூன்று பேர்கள்தாம் ராமகிருஷ்ணர் உடல் துறந்து சில பல ஆண்டுகளுக்குப் பிறகே அவரது பெயரும் புகழும் உபதேசங்களும் உலகளாவ பரவின அவர் எப்போதும் கடவுளைப் பற்றியும் இறை ஆனந்தத்தை பற்றியும் பக்தி ஞானம் யோகம் ஆன்மீக சாதனைகள் இவை பற்றியுமே தம்மை நாடி வந்தவர்களிடம் வாய் ஓயாமல் பேசினார் அவர் பேசியதெல்லாம் பரம எளிமையான மொழிகள் அன்றாட வாழ்க்கை உதாரணங்கள் மூலமும் குட்டிக் கதைகள் மூலமும் அவர் ஆன்மீகத்தை உபதேசித்தார் அவர் சொன்னவை எல்லாமே சனாதன தர்மத்தின் சாஸ்திர நூல்களில் சொல்லியுள்ள சாரமான தத்துவங்களின் எளிய விளக்கங்களே அவை அனைத்துமே அனுபவ ஞானத்தால் வந்தவை அன்னை காளியே எனக்கு எல்லாவற்றையும் சொல்லித் தந்தாள் என்று அவர் சொல்வது வழக்கம் பகவத்கீதை உபனிஷத்கள் எல்லாம் படித்தும் தத்துவம் புரியாத பண்டிதர்களும் கூட சம்ஸ்கிருதம் ஏதும் அறியாத பாமரரான அவரது அடிப்பணிந்து அவர் தரும் எளிய அனுபவ விளக்கங்கள் மூலம் ஞான ஒளி பெற்றனர் ராமகிருஷ்ணரின் உபதேசங்கள் அவர் வாழ்நாள் கழிந்த பிறகே வெளியுலகம் பரவலாக அறியும் வகையில்தான் அவரது அவதார நாடகம் அரங்கேறியது அவர் தமது ஐம்பதாவது வயதில் தொண்டையில் வந்த புற்றுநோயின் காரணமாய் உடலை உகுத்தார் ராமகிருஷ்ணர் காலமான பிறகு அவரது பிரதான சீடரான சுவாமி விவேகானந்தரின் தலைமையில் ராமகிருஷ்ணரின் பதினாறு சீடர்கள் உலக வாழ்வை துறந்து சந்நியாசம் மேற்கொண்டனர் அவர்களெல்லாம் பரம எளிமை வாழ்க்கையை மேற்கொண்டு பரமஹம்சர் காட்டிய வழியில் கடும் தவம் செய்தனர் ராமகிருஷ்ணர் காலத்துக்குப் பிறகு சுமார் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் சாரதா தேவியார் உயிர் வாழ்ந்தார் அவர் கணக்கற்ற பக்தர்களுக்கு மந்திர தீட்சை வழங்கினார் அவரது தெய்வீகமான அருளும் ஆதரவும் ராமகிருஷ்ணர் உருவாக்கிய துறவியர் சங்கத்தை வழி நடத்தின ராமகிருஷ்ணர் காலமான பிறகு பல ஆண்டுகள் கழித்தே ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடம் சுவாமி விவேகானந்தரால் உருவாக்கப்பட்டது ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடத்தின் தொடக்கம் முதலே துறவும் தொண்டும் அம்மடத்தின் இரு கண்களாகின பாரத துறவியர் மடங்கள் சமுதாய ஆற்றுவதை மடத்தின் செயல்பாடாக கொண்டு வந்த முன்னோடி சுவாமி விவேகானந்தர் அதற்கு அவருக்கு உத்வேகம் அளித்தது அவருக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கூறிய ஓர் உபதேசம் உலகில் வாழும் ஒவ்வொரு ஜீவனும் இறைவனே என்று கண்டு இறைவனுக்கு செய்யும் சேவையாக மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்பதே சாத்திரங்களின் சாரத்தையெல்லாம் உள்ளடக்கிய ஸ்ரீ ராமகிருஷ்ண உபதேச மொழிகள் பரம எளிமையானவை அவையெல்லாம் அவரது காலத்துக்குப் பிறகே வெளியுலகம் அறிய வந்தது அப்பணியைச் செய்ய ராமகிருஷ்ணர் தேர்ந்தெடுத்து வைத்திருந்தவர் ம என்னும் புனை பெயரில் அறியப்படும் ஸ்ரீ மகேந்திரநாத் குப்தா எனும் ராமகிருஷ்ணரின் இல்லரசீடர் ஆவார் அவர் ராமகிருஷ்ணரின் உரையாடல்களை டயரி குறிப்புகளாக ராமகிருஷ்ணரின் ஜீவகாலத்தின் கடைசி ஐந்து வருடங்களில் எழுதி வைத்திருந்தார் அவற்றை அவர் பிற்காலத்தில் விரிவாக்கி ஸ்ரீ ஸ்ரீ ராமகிருஷ்ண கதாமிருதம் எனும் தலைப்பில் ஐந்து புத்தகங்களாக வங்காள மொழியில் வெளியிட்டார் இவ்வறிய பொக்கிஷமாகிய நூல் ஆங்கிலத்தில் த காஸ்பிள் ஆஃப் ஸ்ரீ ராமகிருஷ்ணா என்று வெளிவந்தது அது உட்பட பல்வேறு மொழிகளில் அந்த உபதேச நூல்கள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன தமிழில் இது ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள் என்கிற பெயரில் மூன்று பாகங்களாக கிடைக்கிறது இப்புத்தகம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடங்களில் குறைந்த விலையில் கிடைக்கின்றது உலகெங்கிலும் உள்ள தீவிர ஆன்மீக சாதகர்கள் மத வேறுபாடின்றி இந்நூலை படித்து மிக எளிமையாக இந்து மதத்தின் ஆன்மீக தத்துவங்களை புரிந்து கொள்கிறார்கள் இரண்டாம் கேள்வி ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் சாரமான உபதேசங்கள் என்ன சனாதன தர்மம் ஆகிய இந்து மதத்தின் பன்முகப்பட்ட கோணங்கள் அவற்றின் தனித்தன்மைகள் பொதுத்தன்மைகள் பக்தி ஞானம் யோகம் என்றெல்லாம் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தமது உபதேசங்கள் மூலம் தொட்டு விளக்காத விஷயங்களே இல்லை எனலாம் அவற்றை தொகுத்து சுருக்கித் தருவது மிகவும் சிரமம் என்றாலும் முடிந்தவரை இங்கே தர முயல்வோம் ஒன்று மனித பிறவியின் நோக்கம் இறைவனை அடைவதே இரண்டு இந்த பிறவியிலேயே ஒவ்வொருவரும் இறைவனை அடைந்துவிட முயல வேண்டும் மூன்று கடவுளை அறிவதுதான் உண்மையான ஞானம் மற்ற எல்லா அறிவுகளும் அஞ்ஞானம் மாத்திரமே நான்கு காமினி காஞ்சனத்தை அதாவது பெண் ஆசை பொன்னாசையை துறக்காமல் எந்தவித ஆன்மீக முன்னேற்றமும் சாத்தியமில்லை ஐந்து எத்தனை மதங்களோ அத்தனை வழிகள் கடவுளை அடைவதற்கு ஒவ்வொரு மதமும் காட்டும் வழியும் சரியானதே ஆறு கடவுள் உருவமுடையவர் அதே சமயம் உருவம் இல்லாதவரும் கூட இன்னும் அவர் எத்தனையோ விதங்களிலும் இருக்கக்கூடும் ஏழு களிமண்ணால் செய்ததே ஆனாலும் கடவுளின் விக்கிரகத்தில் இருப்பது இறைவனின் சைத்தன்யமே அல்லவா பக்தன் களிமண் விக்கிரகத்தை வணங்கினாலும் அதன் மூலம் தன்னைத்தான் வழிபடுகிறான் என்று கடவுளுக்கு தெரியாதா என்ன எட்டு கடவுளைக் காண முடியும் அவரோடு பேச முடியும் மூன்று விதமான ஆசைகள் அதாவது ஒரு உலோபிக்கு பணத்தின் மீதுள்ள ஆசை ஒரு தாய்க்கு தன் குழந்தையின் மீதுள்ள ஆசை மற்றும் ஒரு பத்திவிரதைக்கு தன் கணவன் மீதுள்ள ஆசை இவை மூன்றும் சேர்ந்தால் எத்தனை வலிவுள்ள ஒரு சக்திமிக்க ஆசையாக இருக்குமோ அத்தகைய ஒரு ஆசை கடவுளை காண ஒருவனுக்கு இருக்குமேயானால் அவனுக்கு கடவுள் காட்சியளிப்பார் ஒன்பது தண்ணீரில் அமுக்கப்பட்டுள்ள ஒருவன் மூச்சுவிட எப்படி பரிதவிப்பானோ அப்படி ஒரு பரிதவிப்பு வந்தாலேயே கடவுளைக் காண முடியும் பத்து பிரம்மமும் மாயையும் வெவ்வேறு இல்லை பாலும் அதன் வெண்மையும் போல தீயும் அதன் சுடும் தன்மையும் போல பாம்பும் அதன் நெளிந்து நெளிந்து செல்லும் தன்மையும் போல பிரம்மமும் மாயையும் இணை பிரியாதவை பதினொன்று கடவுளை யாரால்தான் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும் அவரது ஒரு அம்சமே பெரியது என்றால் மற்றொரு அம்சமோ அதைவிடப் பெரியது பனிரெண்டு கடவுளை அடைய இந்த கலியுகத்துக்கு பக்தி மார்க்கம்தான் உகந்தது உள்ளதிலேயே எளிமையானது பதிமூன்று ஆயிரம் ஞான விசாரம் செய்தாலும் இந்த நான் எனும் அகங்காரம் போவதில்லை அது நான் உன் பக்தன் என்கிற நானாக இருந்து ஒழியட்டும் பதினான்கு ஒரு கையால் இறைவனின் தாளை பற்றிக்கொண்டு உலகியல் காரியங்களைச் செய் பின் சமயம் பக்குவமாய் வரும்போது இரு கைகளாலும் அவன் தாள்களை பற்றிக்கொண்டுவிடு பதினைந்து கடவுளும் அவரது திருநாமமும் வேறு வேறல்ல பதினாறு சுத்த மனமும் சுத்த புத்தியும் சுத்த ஆன்மாவும் ஒன்றே பதினேழு பக்தன் யாரை காளி என்றழைக்கிறானோ யோகி யாரை பரமாத்மா என்கிறானோ ஞானி யாரை பிரம்மம் என்கிறானோ அவை ஒன்றே பதினெட்டு ஆன்மீக ஞானம் பெற சத்சங்கம் சாதுக்களின் கூட்டுறவுதான் மிக உயர்ந்த உபாயம் பத்தொன்பது கடவுளின் செய்தி அவதார புருஷர்களிடமிருந்துதான் மனிதருக்கு வருகிறது இருபது அவதார புருஷர்களை தரிசிப்பது என்பது கடவுளை காண்பதற்கு இணையானதே அவதாரங்கள் வெறும் பத்துக்குள் அடங்கியவை அல்ல பாகவத புராணம் இருபத்தி நான்கு அவதாரங்கள் உண்டு மேலும் அவதாரங்கள் உண்டு அவதாரங்கள் கணக்கற்றவை என்கிறது இருபத்தி ஒன்று உண்மையான அன்பை இறைவன்தான் கொடுக்க முடியும் பெற்றோர் பிள்ளைகளிடம் காட்டும் அன்பும் இறைவனின் அன்பே இருபத்தி இரண்டு உலகத்திற்கு நன்மை செய்து முன்னேற்றுவதா நீ மக்களுக்கு நல்லது செய்து மேம்படுத்தும் அளவுக்கு உலகம் அத்தனை சிறிதா என்ன உலகத்தை உத்தரிப்பது இறைவனின் வேலை உலகத்து உயிர்களையெல்லாம் இறைவனின் அம்சமாக கண்டு அவர்களுக்கு அன்புடன் சேவகம் செய்வதன் மூலம் நீ உனக்குத்தான் உண்மையில் நன்மை தேடிக் கொள்கிறாய் என்பதை உணர்ந்து பணிவுடன் சேவை செய் இப்படி மேலும் எத்தனையோ உபதேசங்களைச் சொல்லலாம் இன்னும் விரிவாக ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் உபதேசங்களை அறிய ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள் மூன்று பாகம் ஸ்ரீ மகேந்திரநாத் குப்தர் எழுதியது புத்தகத்தை படியுங்கள் இத்தொகுப்பு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடத்தின் கிளைகளில் கிடைக்கும் நேர்களே இத்துடன் நாம் பத்தாம் அத்தியாயமான அவதாரம் என்பதை நிறைவு செய்கிறோம் இனி அடுத்த வாரம் தற்காலத்து சனாதன தர்மத்தின் அடிநாதமாய் விளங்கும் கோவில் வழிபாடுக்கு வழிவகுத்த சாஸ்திரமான ஆகமங்கள் பற்றி கேட்போம் நேயர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது கதையோசை தீபிகா அருண்